ஆசிய பசிபிக் நாடுகளுக்கு போப் பிரான்சிஸ் பன்னிரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
அதன்படி தனது சுற்றுப்பயணத்தின் மூன்றாவது நாளில் இந்தோனேஷியா சென்றடைந்த அவர் தலைநகர் ஜகார்த்தாவில் உள்ள தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய மசூதியான இஸ்திக்லால் மசூதிக்கு சென்றார். அங்கு மசூதியின் இமாமான நஸ்ருதீன் உமர் போப் பிரான்சிஸை வரவேற்றார். அங்கு இந்தோனேஷிய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஆறு மதங்களான இஸ்லாம், இந்து, பௌத்தம், கத்தோலிக்க, புரொட்டஸ்ட் மற்றும் கன்பூசிய மதங்களின் தலைவர்களும் பங்கேற்றிருந்தனர். போப் பிரான்சிஸை வரவேற்று பேசிய நஸ்ருதீன் தனது உரையில் புவி வெப்பமயமாதல் மற்றும் பருவநிலை மாறுபாடு உள்ளிட்ட பிரச்சினைகளை மேற்கோள் காட்டினார். இதன் பிறகு பேசிய போப் பிரான்சிஸ்,
سيدنا وحبيبنا وشفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم.
நாம் அனைவரும் சகோதரர்கள், யாத்ரீகர்கள். அனைவரும் கடவுளை நோக்கி செல்லும் வழியில் வேற்றுமைகள் இருந்தாலும் ஒற்றுமையுடன் முன்னேற வேண்டும். போர்கள் போன்ற மனித குலத்தின் எதிர்காலத்தை அச்சுறுத்தும் கடுமையான நெருக்கடிகளையும் எதிர்கொள்ளும் பொறுப்பை நாம் ஏற்க வேண்டும் என்றார்.
Pemimpin tertinggi Gereja Katolik sedunia.
இதன் பின்னர் பார்வையற்ற சிறுமி ஒருவர் குரானில் இருந்து சில வசனங்களையும் பைபிளில் இருந்து சில வசனங்களையும் படித்து காட்டியதை போப் பிரான்சிஸ் மற்றும் நஸ்ருதீன் ஆகியோர் செவிமடுத்தனர். ஆப்பிரிக்க கண்டத்திற்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கி ஆதரவை அதிகரிக்க உள்ளதாக சீனா தெரிவித்துள்ளது. பெய்ஜிங்கில் நடைபெற்ற சீனா ஆப்பிரிக்க உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதன்படி ஆப்பிரிக்காவிற்கு ஐம்பத்தோரு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியினையும் ஒரு மில்லியன் தொழில் வாய்ப்புகளையும் வழங்குவதற்கு சீனா முன்வந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
决定给予包括三十三个非洲国家在内的所有同中国建交的。